Hello friends, welcome back to M K Trending Education channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு அப்டேட். அதாவது டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இவங்களுக்கு பார்த்திங்கன்னா supplementary எக்ஸாம்னது நடந்தது. அதுக்கு பார்த்திங்கன்னா பேப்பர் கரெக்ஷன் போயிட்டு இருந்த ஸ்டேஜில் இப்போ வந்து ரிசல்ட்டுக்கான டேட்டுமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அப்டேட்டுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நோட்டிஃபிகேஷனுங்கிறது பார்த்திங்கன்னா அரசு தேர்வு இயக்கம் சென்னையிலேருந்து வந்திருக்க ஒரு நோட்டிஃபிகேஷன். அண்ட் யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா tenth, plus one, plus two இதில் வந்து ஒரு சப்ஜெக்ட்லேயோ அல்லது நிறைய சப்ஜெக்ட்ஸ்லையோ ஃபெயில் ஆகிருப்பாங்க. அவங்களுக்கான arrearexam, அதாவது supplementary எக்ஸாம்ங்கிறது நடந்துச்சு. இப்படி நடந்துட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் வந்து ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு நிறையா பேர் வந்து ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அந்த ஸ்டேஜில் இப்போ ரிசல்ட்டுக்கான டேட்டுமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பற்றின டீட்டெயில் எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெல்த்துக்கு. ஸோ டுவெல்த்துக்குன்னு பார்த்தீங்கன்னா twenty six seven two thousand twenty four, அதாவது ஃப்ரைடே, அது நாளைக்கு தான். நாளைக்கு ரெண்டு மணிக்கு arrearexam, supplementary எக்ஸாமுக்கான ரிசல்ட்டுங்கிறது வந்து ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து டென்த்துக்கு, டென்த் அதாவது எஸ்எஸ்எல்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா thirty seven two thousand twenty four செவ்வாய்க்கிழமை வந்துட்டு டூ பிஎம்க்கு ரிசல்ட்டுங்கிறத ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து லெவன்த்துக்கு, லெவன்த்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா thirty one seven two thousand twenty four Wednesday வந்து டூ பிஎம்க்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரிசல்ட்டை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அடுத்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங் எல்லாத்துக்குமே ஸ்டூடெண்ட்ஸ் போகிற மாதிரி இருக்கும். இது ரொம்பவே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று டுவெல்த்து ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து W W dot D G E dot T N dot government dot இன்னுங்கிற இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிற வேர்டு தாங்க தெரியும். அந்த இதுலேயே தெரியும். அந்த வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ரிசல்ட்டுங்கிற வேர்டை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கீழே இருக்கும் supplementary exam June July two thousand twenty ஃபோர்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா June July two thousand twenty four result statement of mark download அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளார போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோல் நம்பர் கேட்டிருக்கும், டேட் ஆஃப் பர்த் கேட்கும். ஸோ உங்களோட ரோல் நம்பரை நீங்கள் கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த்தையும் கொடுத்துட்டு கீழே ஒரு கேப்சா என்டர் பண்ண சொல்லி கேட்கும். அதையும் நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட்டுங்கிறது தெரியும். ஓகேங்களா? இந்த டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த வெப்சைட்குள்ளே போய் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டேட்மெண்ட் கிடைக்கும், மார்க்கோட ஸ்டேட்மெண்ட். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டையும் வந்து நம்ம இன்டர்நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இது ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ அட்மிஷன் ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.